தானே தனனே தரரா தானா.
வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி, அன்பை வழிகாட்ட பிறந்தார், நம் வரலாறை மாற்றும்படி.
மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினாரு ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொளி,
தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
ஆனவர்கள் யா பீப்புள். நீ டிக்ஷனரியை போய் பாரு, யா பீப்புள் என்ன சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு மொழி, ஒரு வரலாறு, ஒரு பண்பாடு கொண்டு நீண்ட காலமாக வாழக்கூடிய மக்களுக்கு பேர் தான் யா பீப்புள்னு பேர். ஒரு நேஷனாலிட்டிக்கு பேர் தான் யா பீப்புள். ஒரு தேசிய இனத்திற்கு பேர் தான் யா ஒரு மக்கள் என்று பேர். அப்படியானால் இப்ப நீ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன எழுதியிருக்கிறான்? India, that is Bharat, shall be union of states வச்சிருக்கான்.
இந்தியா அதாவது பாரதம் என்பது மாநிலங்களில் ஒன்றியம்னு ஒரு மொழிபெயர்த்துட்டான். நீங்க ஒரே நாள் நம்ம தமிழ்ல ரெண்டும் ஒரே தாங்க மொழிபெயர்க்கிறான். ஆனா எப்படிதான் இப்படி ஒரு யோசனை வருதுன்னு தெரியல. நீங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள்னு மொழிபெயர்க்கிறான். இது வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் சொல்லிட்டா அது மாநிலங்களில் ஒன்றியங்கிறான். எப்படி பண்ண முடியாது? ஸ்டேட்னா அரசு தானே, கூட்டு அரசுன்னு அதனால தான் சொல்றோம் நம்ம. அரசுகளின் கூட்டமைப்பு இது. இது நிர்வாக அலகு கிடையாது. ஒரு மாநிலம் என்பது ஒரு தேசிய இன தாயகம், ஒரு மொழி பேசுகிற தேசிய இன தாயகம். இது இந்தியாவுக்கு மூத்தது தமிழ்நாடு. இந்தியா என்பது இப்போ வந்தது, தமிழ்நாடு பழையது. இந்தியாவின் பகுதியாக தமிழ். இதெல்லாம் கதையெல்லாம் பேசாத. இப்போது இரும்பு நாகரிகம் வந்து விட்டுன்னு சொன்னா, இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி திருநெல்வேலியில பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா, அவரு உடனே ராகுல் காந்தி இந்திய பழமை வாய்ந்த இந்திய பாரம்பரியத்தின் ஒரு முக்கியமான கூறு கண்டெடுக்கப்படுதுங்கிறான். எதுக்கு உனக்கு இந்தியாவோட எங்க இருந்துச்சு? திருநெல்வேலிக்கு இந்தியாவுக்கு என்னங்க சம்பந்தம்? சிவகளையினுடைய அகழ்வாய்வுக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப இந்தியான்னு ஒண்ணு இருந்து எவனுக்கும் தெரியாது. ஆனால் பல அரசுகளின் கீழே ஆட்சி டெரிட்டரியாக பிரிந்திருந்த காலத்தில், ஒரு ஆட்சி பகுதியாக பிரிந்திருந்த காலம், சோழ அரசு சேர அரசு பிரிந்த காலத்திலேயே இது தமிழ்நாடு. இந்த சமூக அறிவியலை புரிஞ்சுக்கணும். உலகத்தில் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தொழில் புரட்சிக்கு பிறகுதான் தேசியம், தேசிய இனத்தை கண்டெடுத்தார்கள், தேசம் என்பதை கண்டெடுத்தார்கள். அச்சு எந்திரம் வந்ததற்கு பிறகுதான் பழைய இலக்கியங்கள் எல்லாம் அச்சில் வந்தது, அவர்கள் ஒன்றானார்கள். இந்த கதையெல்லாம் மற்றவனுக்கு வச்சுக்க. தமிழ்நாட்டை பொறுத்த, தமிழர்களை பொறுத்தளவில் எப்போதுமே இது தமிழ்நாடு தான், எப்போதுமே இது தமிழினம் தான். பரிபாடல்ல சொல்றான். அப்ப என்ன பிரஸ் இருந்துச்சா? அச்சு அச்சு எந்திரம் இருந்துச்சா? அந்த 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 சமாச்சாரம் அங்க வச்சுக்க, தமிழ்நாடுக்கு இது செல்லாது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தொழில் புரட்சிக்கு பிறகுதான் தேசத்தை சந்தையிலே கண்டெடுத்தார்கள் என்று நீங்கள் கம்யூனிஸ்டுகள் சொன்னீங்கன்னா, இந்த சந்தை என்பது வருவதற்கு முன்னால், இப்போது இருக்கிற இந்த முதலாளிய சந்தை என்பது வருவதற்கு முன்னால் தமிழ் இனம், தமிழ் தேசம், அவனுக்கெல்லாம் மொழிபெயர் தேயம் என்று தெளிவானவன் தமிழர்கள். உன்ன மாதிரியான அந்த சின்ன எல்கேஜி பசங்க இல்ல தமிழர்கள். நீ அதை வச்சுக்கிட்டு அதை தேசம்னு சொன்னா அதுதான் அரசமைப்பு சட்டப்படி நடந்துக்கிறது. தமிழ் தேசம்னு சொல்லிட்டா அது பிரிவினைவாதம், பிராந்தியவாதம், சட்ட விரோதம் எல்லாம் பேசுறான். இப்ப இன்னொன்னு வச்சிருக்கிறான். இப்ப நீங்க வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மக்கள் என்பவர்கள் மொழியால் ஆனவர்கள். அந்த மொழியினுடைய தாயகத்தில் அவர்கள் நீண்ட காலம் வாழுகிறவர்கள். இது மாநிலம் அல்ல, இன தாயகம். இந்தியா ஒரு தேசம் அல்ல, ஆனால் நான் ஒரு தேசம். இந்தியா ஒரு தேசம் அல்ல, நான் ஒரு தேசம். ஏனென்றால் இது இனத்தினுடைய தாயகம்.
இது நேஷனல் ஹோம்லேண்ட். தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு வரலாற்று புகழ் வாய்ந்த வரலாற்று வழியில் வந்த நம்முடைய இது is not land, is a homeland. இது ஒரு நிலம் அல்ல, இது ஒரு துண்டு நிலம் அல்ல, இது ஒரு தாய் நிலம், இது ஒரு தாய் நாடு. எனவே இதனுடைய மொழியை, இதனுடைய தாயகத்தை எங்கே உத்தரவாதப்படுத்துகிறானோ, உறுதிப்படுத்துகிறானோ அங்கேதான் கூட்டாட்சி இருக்கிறது என்று பொருள். இந்த ரெண்டையும் அடிச்சுங்க. இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக தமிழர்களுடைய மொழி இல்லை. அப்படியானால் இந்தியா என்னுடையது இல்லை. அடுத்தது என்ன வர்றான்? இது நீண்ட காலமாக இதுதான் தமிழ் நிலம், தமிழ் கூறும் நல்லுலகம், தமிழ்நாடு, தமிழகம் என்று பல பெயராலே அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இது ஒரு தாயகம். இந்த தாயகத்தை எப்படி வேண்டுமானாலும் கூறு போடலாம், ரெண்டாக பிரிக்கலாம், மூன்றாக பிரிக்கலாம், நாலாக பிரிக்கலாம், ஒன்றிய பிரதேசமாக மாற்றலாம், அல்லது இந்த மாநிலமே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்தோடு இணைத்து விடலாம். எல்லாவற்றையும் ஆர்டிகிள் த்ரீ அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு மூணுல சொல்றான். நாடாளுமன்றம் நினைத்தால் ஒரு மாநிலத்தை ரெண்டாக மூன்றாக பிரிக்கலாம், அந்த மாநிலத்தினுடைய பெயரை மாற்றலாம், அல்லது அந்த மாநிலமே இல்லாமல் மற்ற மற்ற மாநிலத்தோடு இணைத்து எல்லா வார்த்தையும் இருக்கு. நான் சொல்றேன் கேட்டுங்க. நீங்க ஆர்டிகிள் த்ரீ போய் படிச்சு பாரு. வளைக்கலாம், திரிக்கலாம், உடைக்கலாம், எல்லாம் வச்சிருக்கலாம் அதுல. அதுதானே காஷ்மீரில் நடந்தது. இந்த சட்டமன்றத்தை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியானால் உன்னுடைய மொழி ஆட்சி மொழி இல்லை, உன்னுடைய தாயகத்திற்கு உத்தரவாதம் கிடையாது, உன்னுடைய அதிகாரம் என்று அவன் கொடுத்திருப்பதிலே அவன் தலையிடுவான். அவன் உத்தரவு போட்டால் நீ செயல்படுத்தி ஆக வேண்டும். அதுல என்ன அளவுக்கு போயிட்டான்? இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழி. இப்ப நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சண்டை நடந்துச்சுன்னா, ரொம்ப பரிதாபமா நம்முடைய கோயம்புத்தூரை சேர்ந்த ராமலிங்க செட்டியார் என்பவர் அது அரசியலமைப்பு சட்ட உறுப்பினர். பின்னாடி ஐம்பத்தி ரெண்டுல அன்னபோஸ்டா கூட காங்கிரஸ் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. நீங்க அரசியலமைப்பு அவையில பா அந்த அவையில நடந்த விவாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த டி ஏ ராமலிங்க செட்டியார் கதறுகிறார். நான் டெல்லியில இந்த இந்த விவாதத்திற்காக நான் டெல்லியில் வந்து இறங்குகிறேன், ஒரு அந்நிய நாட்டில் இருப்பது போல நான் உணர்கிறேன். என்னையும் அவர்கள் அப்படித்தான் கருதுகிறார்கள். காந்தி சொல்லிவிட்டார் என்பதற்காக இந்தியாவை ஒரு தேசமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், மற்றபடி எனக்கும் இதற்கு சம்பந்தம் கிடையாது. எழுதுற அந்த அந்த அவையில பேசுற, நீங்கள் பேசுகிற மொழியும் என்னுடைய பேசிய பேசுகிற மொழியும் வேறு வேறு. இன்னும் சொல்ல போனால் இதை ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்று துடிக்கிறீர்களே, அதை விட மிகப்பெரிய இந்த இலக்கிய வளமும் ஆட்சி சொல் வளமும் கொண்டிருப்பது. நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஆட்சியை நிர்வாகம் பண்ணி ரொம்ப காலம் நடத்திட்டு இருக்கிறவங்க நாங்க. இங்கதான் வாரியம்னு சொல்லி இருக்குது.
இந்த இவெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வாரியம் இப்படி ஆட்சி சொல் என்பது எங்களிடம் இருக்கிறது, உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. வளமான மொழி எங்களுடைய மொழி. ஆனால் காந்தி சொன்னார், காந்தி சுடப்பட்ட அந்த உணர்ச்சியான நேரம் அது. காந்தி சொன்னார் என்பதற்காக இந்தியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இவ்வளவு சித்திரவதை செய்திகளை இதை பேசுறேன். அவன் என்னன்னா சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தியன்னு வேற பேசுறான், ஹிந்தி நம்பர் தான் வேணும்னு பேசுறான். அவ்வளவு தொந்தரவு. நீங்க அவர் ராமலிங்க செட்டியார் பேசுறதை கேட்டீங்கன்னா ரத்த கண்ணீர் தான் வரும். போய் ஒரு அடிமை சிக்கிக்கிட்டு கதறுவான் பாருங்க, அந்த கதறல் தான் டி ராமலிங்கத்தினுடைய பேச்சு. இவர்கள் சமரசமாக இங்கிலீஷ் இருந்துட்டு போட்டுன்னு கேட்டாங்க. அதுல தான் பதினஞ்சு ஆண்டுக்கு வச்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வரையும். Hindi will shall Hindi in Devanagari script shall be the official language. English will continue as associated official language. ஒரு இணை ஆட்சி மொழியாக பதினஞ்சு ஆண்டுகளுக்கு நீடிக்கும், அவ்வளவுதான். அதன் பிறகு அந்த போராட்டம் அறுபத்தஞ்சு போராட்டத்துக்கு பிறகு நீடிச்சுக்கிட்டே இருக்கிறான். எந்த காலத்திலும் தமிழ் ஆட்சி மொழி கிடையாது. நம்ம அது அதை எதிர்த்து போராடி அந்த திராவிடம் என்ன ஆயிடுச்சு? ராஜாஜி சொல்றது எவனும் சொல்றாங்க, Hindi ever never, English ever தான். ஹிந்தி எப்போதும் வேண்டாம், இங்கிலீஷ் எப்போதும் இருக்கட்டும், தமிழ் எப்போதும் வர வேண்டாம். ரெண்டு பேருக்கும் அதுதான். இப்ப இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கிறது. அப்படியானால் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக என்னுடைய மொழி இல்லை. என்னுடைய தாயகத்தை அவன் பிரித்து கூறு போடலாம், என்னுடைய தாயகத்துக்கு அதிகாரம் கிடையாது என்று சொன்னால் இந்தியாவின் காலனியாக தமிழ்நாடு இருக்கிறது. எனவே இதை மாற்றி நான் சேர்ந்திருப்பதை பற்றி பரிசீலிக்க தயார், ஆனால் சமநிலையில் இருக்க வேண்டும். இப்ப இந்த ஜிஎஸ்டி இப்ப நீங்க என்ன பேசுறான்னா அப்படியே தான் நம்ம கிட்ட சொல்லுவான்ல, ராஜபக்சே சொன்னார்ல, நீங்க ஏங்க சண்டை போட்டுக்கிட்டு சாவறீங்க, எங்க நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வாங்க, இலங்கை நாடாளுமன்றத்தில் பேசுங்க, பெரும்பான்மை ஆதரவு பெறுங்க, நீங்க தனிநாடு கூட வாங்கிட்டு போயிருங்களேன் அப்படின்னு ராஜபக்சே பேசினான். ஏன்னா அவனுக்கு நல்லா உறுதியா இருக்கிறான். ஏன்? பெரும்பான்மை சிங்களர்கள். நீ என்ன பரட்டி போட்டாலும் எல்லாருமே ஒரே உரிமை குரல் கொடுத்தாலும் தமிழர்கள் எண்ணிக்கையில குறைவு. அதுதான் இந்தியாவிலையும். அப்ப எண்ணிக்கை ஜனநாயகம் என்பது எல்லா நேரத்திலும் ஜனநாயகம் கிடையாது. எண்ணிக்கை ஜனநாயகம் என்பது எல்லா நேரத்திலும் ஜனநாயகம் கிடையாது, அது இடத்தை பொறுத்து இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நீங்க ஜிஎஸ்டி கவுன்சில் எல்லா அமைச்சர்களும் இருக்கிறாங்க, எல்லா எல்லா மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர் இருக்கிறாங்க. எனவே நீங்க ஜிஎஸ்டியை மாற்றி அமைச்சிட்டு போங்களேன், எல்லா எம்பிகளும் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் மாற்றி அமைச்சிட்டு போறீங்கிறாங்க. முடியாது. எல்லா மாநிலங்களும் ஒன்றல்ல. இந்தி மாநிலம் அவன் மாநிலம் இருந்தா கூட அவன் ஆளுகிறவன், அவன் ஆளுகிற இடம், அவனுக்கு ரெண்டு ஆட்சி இருக்குது. மாநிலத்திலையும் ஆட்சி இருக்கு, டெல்லியிலையும் ஆட்சி இருக்குது அவனுக்கு. நமக்கு இங்கே ஆட்சி இல்லை.
இப்ப இந்த நிலைமையை புரிஞ்சு கொள்ளணும். அதனால ஜிஎஸ்டி இங்க பறிக்கிறான்னு சொன்னா இன்னொரு முதலமைச்சர் குரல் கொடுக்க மாட்டான். ஏன்? அவன் பயனாளி. ஹிந்தி மாநிலத்தில் இருக்க பத்து மாநிலத்துக்காரன் பயனாளி. இங்கிருந்து போறக்கூடிய பணம் அவனுக்கு போகிறது. நீட்டை அவன் எதிர்க்க மாட்டான். இந்த சீட்டெல்லாம் அவனுக்கு போக போகுது. அவன் தானே வாங்கிட்டு இருக்கான், ஹிந்திக்காரன் தானே. நீட்டை அவன் எதிர்க்க மாட்டான். எல்லா மாநில முதலமைச்சர்களும் போட்டு கூட்டாஞ்சோறு ஆகிறது பாருங்க, ஆகாது. அவனும் நாமும் வெவ்வேறு திசையில் இருப்பவர்கள். நீ பேசி பாரு, இங்க நீங்க வந்து சமஸ்கிருத வாரத்தை எதிர்த்து தமிழ் தேசிய பேரியக்கம் சமஸ்கிருத எதிர்ப்பு வாரம் நடத்தணும். அந்த அதுல கலந்து கொண்ட நண்பர்களே கூட பக்கத்துல கேரளாவில் கொஞ்சம் பேசி பார்ப்போமே, வரமாட்டான். ஏன்? இங்க சமஸ்கிருதத்தை நீக்கிட்டா அது தமிழ் கேரளா, அவன் எப்படி வருவான்? வரமாட்டான். எனவே இந்த சமஸ்கிருதத்தை எதிர்ப்பதற்கு எவனும் வரமாட்டான், நம்ம தான். ஹிந்தி எதிர்ப்பது என்பது எவனும் வரமாட்டான், நம்ம தான் வருவோம். கொஞ்சம் பேர் போய் அந்த பெங்களா இவங்கெல்லாம் கொஞ்சம் இப்ப ஏத்துட்டு இருக்கிறாங்க. இது இது என்ன காரணம் என்றால், இந்த நிலை என்பது ஒரு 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 வித்தியாசமான நிலை. இது நம்முடைய தொடர்ச்சியான வரலாறு, ஆரியத்தோடு மோதி மோதி நம்முடைய உரிமையை நிலைநாட்டிய வரலாறு. அந்த அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கு இருக்கிற சூழலில் ஒரு சமநிலை மன்றமாக நாடாளுமன்றத்தை மாற்றுவது, சம அதிகாரம் உள்ளதாக ஒன்றியத்தை மாற்றுவது, கூட்டரசை மாற்றுவது என்ற வகையில் வந்தால், ஏற்கனவே நீ சொன்னதுதான். கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். சுதந்திரத்தை போராட்ட காலத்தில் அவர்கள் சொன்னதுதான், காங்கிரஸ் கட்சி சொன்னதுதான். காந்தி திரும்ப திரும்ப சொன்னார். நாற்பத்தி ஆறு வரையிலும் காங்கிரஸ் கட்சியினுடைய தீர்மானம் அதுதான். என்ன தீர்மானம்? நீங்கள் தனித்தனியாக இருந்த நாடுகள் துப்பாக்கி முனையில் ஒருங்கிணைக்கப்பட்டு பிரிட்டிஷ் இந்தியாவாக மாறியது. அப்படியே அது விடுதலை பெற போகிறோம். விடுதலை பெறுகிற போது ஏற்கனவே மொழி அடிப்படையில் இருந்த தாயகங்கள் தனித்தனி நாடுகளாக இருந்தால் என்ன உரிமையும் என்ன அதிகாரமும் என்ன சுயமரியாதையும் இருக்குமோ அதெல்லாம் விடுதலை பெற்ற இந்தியாவில் இருக்கும். பிரிந்து போகிற உரிமையை மட்டும் கேட்காதீர்கள் என்றுதான் காந்தி சொன்னார். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரையிலும் இவருடைய தீர்மானம். இவர்கள் தீர்மானம் அல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்ட்ரல் கமிட்டி தீர்மானம் அதுதான், முஸ்லீம் லீக் தீர்மானமும் அதுதான். அகாலிதள் இயல்பாகவே ஒரு மாநில உரிமை கட்சி, அதுவும் தீர்மானம் அதுதான். நாடா அந்த அன்றைக்கு இருந்த அரசமைப்பு அவையில் பங்கு பெற்ற, பின்னாலே பங்கு பெற்ற எல்லா கட்சிகளும் இந்தியாவை ஒரு கூட்டரசாக மாற்றுவதற்கு சம்மதம் தெரிவித்தவர்கள் தான். ஆனால் ரெண்டு காரணங்கள். ஒன்று, ஆட்சி அதிகாரம் கைக்கு வருகிறது என்ற நிலையில் இவர்கள் உண்மை முகத்தை காட்டினார்கள். நேருவும் பட்டேலும் மற்றவர்களும் பார்த்து அவருடைய உண்மை முகத்தை காட்டினார். அதிகாரம் கிட்டத்தில் வந்த பிறகு இனிமேல் யாருக்கும் அதிகாரம் கொடுத்து விடக்கூடாது என்ற முடிவுக்கு போனார்கள்.
இன்னொன்று, அன்றைக்கு பாகிஸ்தான் இந்தியா என்ற ரெண்டு நாடுகள் உருவான போது அதை தொடர்ந்து வந்த மத கலவரங்கள், படுகொலைகள், இது ஒரு கொந்தளிப்பான நிலை. அதை ஒட்டி காந்தியார் படுகொலை செய்யப்பட்டது. இந்த மாதிரியான சூழலில் இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது எதிர்கேள்விகளே இல்லாமல் அது உருவாக்கப்பட்டது. அதை பற்றி அரசியலமைப்பு அவையிலே பேசுகிறார்கள். நாம் இப்படி உணர்ச்சி உணர்ச்சி கொந்தளிப்பான நிலையில் இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, நாம் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அல்ல. ஒரு பதினாலு பர்சன்ட் மக்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் நாம் வந்திருக்கிறோம். எனவே நாம் உண்மையான பிரதிநிதிகளும் அல்ல, நம்முடைய இன்றைய மனநிலை உண்மையான மனநிலையும் இல்லை. எனவே எதிர்காலத்தில் அதை திருத்துவதற்கு ஏற்றாற் போல இந்த சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அதிலேயே பேசியிருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது கேட்கிறோம். நீங்கள் இந்த படை பாதுகாப்பு, நாணய அச்சடிப்பு, அனைத்திந்திய தகவல் தொடர்பு, இந்த வெளியுறவு, வெளியுறவிலே கூட ஒரு பகுதி என்பது நம்முடைய மொழி இனத்திற்கு வேண்டும். அதெல்லாம் பிறகு பேசலாம். இந்த மாதிரியான சில அதிகாரங்களை தவிர மற்ற அதிகாரங்கள் அனைத்தும் மாநிலங்களுக்குத்தான் இருக்க வேண்டும். நீ இந்தியாவை பாரத் என்று அழைக்கக்கூடாது, மாநிலம் என்று எங்களை அழைக்கக்கூடாது, எங்களை இன தாயகம் என்று அழைக்க வேண்டும், உன்னை இந்திய துணைக்கண்டம் அழைக்க வேண்டும். இந்த பாரத் ஒன்றும் கிடையாது. பாரத் என்பதெல்லாம் புராணத்துல ஐயர் சொல்ற மந்திரத்தில் இருக்கு, இதுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. அதே போல நம்முடைய மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். இந்த வரி உரிமையெல்லாம் நம்ம இது சில பேருக்கு புதுசா தெரியும். இப்படி சொன்னா என்னமோ அதிரடியா சொல்றோம், அப்படிலாம் கிடையாது. வரி விதித்து வசூலிக்கிற முழு அதிகாரமும் தேசிய இன தாயகத்திற்கு வேண்டும். ஏன்னா அது அந்த நாம் சொல்லக்கூடிய அதிகார பிரிப்பினுடைய அடிப்படையில் நமக்கான அதிகாரங்கள் தான், நம்முடைய வேலைகள் தான் அதிகம். நாட்டு பாதுகாப்பு அது மாதிரியான சில செய்திகளுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் ஐந்தாண்டுக்கு நீ பைனான்ஸ் கமிஷன் போடுற இல்ல, அதுக்கு பதிலா உல்டாவா பைனான்ஸ் ஷேரிங் கவுன்சில் போடு, எல்லா மாநிலமும் பேசுவோம். எனக்கு இந்த வருமானம் வருது, அவனுக்கு இந்த வருமானம் வருது, உனக்கு இந்த தேவை இருக்குன்னா ஆளுக்கு இப்ப ஷேர் பண்ணிக்குவோம், முடிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். பைனான்ஸ் ஷேரிங் கமிட்டி போடு, பைனான்ஸ் கமிஷன்லாம் போடாது. எல்லா வரி விதிக்கிற வசூலிக்கிற அதிகாரமும் மாநிலத்திற்கு தான் வேண்டும். அப்படிப்பட்ட முறையில் மாற்றி அமைக்கணும். இந்த கன்கரண்ட் லிஸ்ட் ஒரு சொல்றான் பாருங்க, கூட்டு இந்த இந்த ஒத்திசைவு பட்டியல், அப்படி ஒரு பட்டியலே இருக்கக்கூடாது, அது கூட்டாட்சியே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஐயா கி.
அவர்களுக்கு பிறந்த நாள் என்பதால் இந்த மேடையிலே ஐயாவுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முன்னோர்களுடைய பெருமையையும் மண்ணின் மக்களின் வேதனையையும் தமிழினத்தின் உரிமை குரலையும் ஓங்கி ஒலித்து சுமந்து வந்த இந்த பாடலை ஐயா ராச ரகுநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த இந்த நாம் பார்த்த இந்த பாடலுக்கான இசை கோர்ப்பை ஐயா முத்துச்சாமி அவர்கள் செய்திருக்கிறார். இந்த பாடலை முத்துக்குமாரசாமி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த பாடலை முத்துக்குமாரசாமி அவர்கள், தமிழரசி, யாழினி, அகல்யா போன்றோர் இணைந்து இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இந்த பாடல் கிட்டத்தட்ட இந்த மாநாட்டினுடைய உயரிய நோக்கங்களை, கொள்கைகளை முன்வைக்கிற ஒரு விடுதலை முழக்கமாக நான் இந்த பாடலை பார்க்கின்றேன். ஒவ்வொரு வரியும் நம்மை நெருப்பாக சுடுகின்ற வரிகள். நீங்கள் தமிழர் கண்ணோட்டத்திலே இந்த பாடலை நீங்கள் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பாருங்கள். இந்த திரையில் நமக்கு பல பேருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்காது, சரியா கேட்டிருக்காது. தமிழர் கண்ணோட்டத்தில் நீங்கள் திரும்ப இந்த பாடலை கேட்கின்ற போதுதான் தெரியும் இந்த பாடலினுடைய வரிகள் சுடுகின்ற வரிகள் என்பது உங்களுக்கு புரியும். இந்த பாடல் வெறும் பாடல் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை, இழந்த உரிமைகளையும் தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலையையும் முன்மொழிகிற ஒரு போர் முரசு என்பது இந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்கிற போது நமக்கு தெரியும். இந்த பாடலை இயற்றி இங்கே இந்த கூட்டரசு கோட்பாடு மாநாட்டுக்கு வழங்கி இருக்கக்கூடிய கலைஞர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டரசு கோட்பாடு இது தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக உச்சரிக்கப்படுகிற வார்த்தையாக நான் அறிகிறேன். இங்கே வந்து மாநில சுயாட்சி என்று பேசுவார்கள், மாநில தன்னாட்சி என்று நம்மை போன்ற இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டிய ஒரு கூட்டரசு கோட்பாடு ஒன்று இருக்கிறது. இது உலகம் முழுவதும் பல பல்வேறு நாடுகளில் இந்த கூட்டரசு கோட்பாடு பின்பற்றப்படுகிறது. கூட்டரசு கோட்பாடு என்பது வேறு, சுயாட்சி என்பது வேறு என்பதை நாம் பிரித்து இதுவரை அறியாதவர்களாக நாம் இருந்திருக்கின்றோம். இந்த கூட்டரசு கோட்பாட்டை கொண்டு கொண்டுதான் இந்த இந்திய ஒன்றியம் வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதைத்தான் அந்த காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதை முன்மொழிந்தார்கள். ஆனால் பிற்காலத்திலே வந்த அரசியல்வாதிகள் அதை மாற்றி அமைத்து பல்வேறு இடைச்செருகலை எல்லாம் செருகி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டாட்சி கோட்பாட்டில் இந்தியா இல்லை என்கிற நிலையை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். காலம் அறிந்து கூவிய சேவல் என்று சொல்லுவார்கள். அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம் இன்றைக்கு காலம் அறிந்து கூவுகிற சேவல் போல தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவில் இந்த கூட்டரசு கோட்பாட்டை முன்மொழி இருக்கு. இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் முன் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இனங்களுக்கும் இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறது. இந்தியா முழுவதும் கூட்டாட்சி, சுயாட்சி, தன்னாட்சி எதுவுமே கிடையாது. ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம். இது ஒரு பெடரல் ஸ்டேட், இது ஒரு கூட்டாட்சி நாடு. இந்த நாட்டில் கூட்டாட்சிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற பாதுகாக்கிற முறைதான் இந்த கூட்டாட்சி முறை. இந்த அரசியலமைப்பு சட்டம் பதினேழாவது அட்டவணையில மூணா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசுக்கான அதிகாரங்கள், ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள், ரெண்டுக்கும் பொதுவான அதிகாரங்கள்னு பிரிக்கிறான். இது நமக்கு பெரிய எப்படி செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் ஒரு ஆறோ அல்லது ஏழோ அதிகாரங்களை தான் ஒன்றிய அரசு வைத்திருந்தது. வெளிநாட்டு உறவுகள், பணம் அச்சடித்தல், இது போன்ற ராணுவம் போன்ற ஒரு ஆறு ஆறு ஏழு துறைகளை தான் இந்த ஒன்றிய பட்டியலில் வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த எழுபது ஆண்டு காலங்களில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஒன்றிய பட்டியலில் இன்றைக்கு நூறு துறைகளினுடைய அதிகாரங்களை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. மாநில அரசுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் பறித்து பொது பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். ஏன் கல்வி குறித்து நாம் முடிவெடுக்க முடியவில்லை என்று சொன்னால், கல்வி குறித்து முடிவெடுக்கின்ற அந்த துறையை, அந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசு பிடுங்கி பொது பட்டியலில் வைத்திருக்கிறது. பிடுங்கும் போது வாயை மூடிக்கொண்டிருந்தது. அன்றைக்கு ஆட்சி செய்த திராவிட ஆட்சியாளர்கள் எதுவும் சொல்லாமல் பிடுங்கும் போது கொடுத்து விட்டு இன்றைக்கு நிற்கிறான். ஒரு பாலஸ்தீன கவிஞன் சொல்றான், என் தாய் நிலத்தை யார் விற்றார்கள் என்று எனக்கு தெரியாது, அதற்குடைய விலையை இன்றைக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறான் ஒரு பாலஸ்தீன கவிஞன். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் எவன் விற்றான், எவன் இழந்தான், எவன் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நாம் அதற்கான தண்டனையை, அதற்கான விலையை இன்றைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மாநிலங்கள் சுயமாக செயல்பட வேண்டும். மாநிலங்கள் அந்த மாநிலத்தினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டாட்சி கோட்பாடு என்பது மிகவும் முக்கியம். அதை முன்மொழிந்து தமிழகத்திலே முதல் முறையாக எடுத்து பேசுகின்ற தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.